அதிக நேரம் காலை தொங்க போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா கால் பெருசா வீங்கிடுதுங்களா? அதை எப்படி நம்ம குறைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதிக நேரம் உட்காந்துட்டு நீங்க டிவி பார்க்க போறீங்கனாலோ இல்ல சும்மா உட்காந்துட்டு இருக்க போறீங்கனாலோ இந்த மாதிரி ஒரு ஸ்டூல் வச்சு மேல ஒரு தலைகாணி வச்சுக்கோங்க. தலைகாணி வச்சுட்டு உங்களோட ரெண்டு காலையும் இது மேல இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. முட்டிக்கு கீழே வரைக்கும் வர மாதிரி வச்சுக்கோங்க தலைக்காணியை. ஸோ முட்டிக்கு கீழே வரைக்கும் வந்தா, அதாவது முட்டி கூட சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கணும். நிறைய பேர் என்னன்னா ரொம்ப வந்து தொலைவா அப்படி வச்சுக்கிறீங்க, முட்டிக்கு சப்போர்ட்டே இல்லாம. அந்த டைம்ல உங்களுக்கு மூட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி மூட்டுக்கு கிட்ட வச்சுட்டு காலை கீழே மேலே இப்படி ஆங்கிள் டோ மூவ்மெண்ட் பண்ணுங்க. அப்படியே காலை கீழே வச்சுட்டு ஹீல் ரைஸ் பண்ணலாம். இது மாதிரி ஹீல் ரைஸ் டோ ரைஸ் பண்ணி அந்த மசிலை ஸ்ட்ரென்த் ஆக்கி அங்கே இருக்க ஃப்ளூயிடை வந்து நீங்கள் எலிமினேட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் சீக்கிரமாக வீக்கத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி இதயத்துல இருந்து கொஞ்சம் மேலே கால் வர மாதிரி உயரத்தை அதிகப்படுத்தி வச்சு காலை இது மாதிரி பம்பிங் பண்ணீங்கன்னா சீக்கிரம் வீக்கம் குறைஞ்சிரும். இதுலேயுமே இந்த பில்லோ வந்து ரொம்ப நுனி காலில் வச்சிருப்பீங்க, முட்டிக்கு கீழே சப்போர்ட் கொடுக்க மாட்டீங்க. அதுவுமே மூட்டு வலி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பில்லோவை வந்து முட்டிக்கு கீழே வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நீங்க காஃப் மசில் பம்பிங் வந்து பண்ணிக்கலாம். காஃப் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஸ்லோவாக வந்து நம்ம ஹீல் ரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹீல் ரைஸ் பண்றது மூலியமா நம்ம காஃப் மசில் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ காஃப் மசிலுக்கு மட்டும் நம்ம பண்ணிட்டா போதாது, அதே மாதிரி வாலில் சாஞ்சிக்கிட்டு நம்மளோட டோஸையும் நம்ம வந்து மேலே ரைஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இப்படி ஒரு பத்து முறை இந்த ரெண்டு எக்ஸசைஸையும் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வீக்கம் திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னமும் உங்க கால் வீக்கம் ஏன் வருதுன்றதை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு இன்னும் அதிகமான உடற்பயிற்சி பண்ணணும் அப்படின்னா கீழே தெரியிற ப்ளே பட்டன் கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவை பாருங்க. Thank you.